அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலம் என்னவென்று சொன்னால், பல்லாவரம் அருகே திரிசூலம் என்ற ஊரில் எழுந்தருளியுள்ள சிவன் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இங்குள்ள சிவனுடைய திருநாமம் திரிசூலநாதர், தாயார் திரிபுர சுந்தரி. திரிபுர சுந்தரி சமேதன திரிசூலநாதர் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு அற்புதமான கோவில், சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. 4 மலை குன்றுகளுக்கு நடுவில் ரம்மியமான சூழ்நிலையில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான கோவிலாக விளங்குகிறது. இந்த கோவில் மிகவும் தொன்மையானது, மிகவும் பழமையானது, வரலாற்று சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. இங்கு உள்ள 4 மலைகளும் 4 வேதங்களாக கருதப்படுகிறது. 4 வேதங்களும் 4 மலை குன்றுகளாக அமைந்து சிவனை வழிபாடு செய்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலானது 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோவிலாகும். இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. வாழ்க்கையில் திருப்பு முனையை எதிர்பார்ப்போருக்கு அற்புதமான ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. அதேபோல் வாழ்க்கையில் மென்மேலும் உயர துடிக்கும் பக்தர்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய அற்புதமான கோவிலாக இது விளங்குகிறது. இந்த கோவில் 4 மலை குன்றுகளுக்கு நடுவே அமைந்துள்ளதால் அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. பிரம்மன் இந்த ஸ்தலத்தில் உள்ள சிவனை வழிபட்டதாக வரலாறு கூறுகிறது. பிரம்மன் வழிபட்ட ஸ்தலமாக ஆகையால் இங்கு உள்ள சிவன் பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஊர் மலைக்குன்றுகளுக்கு நடுவில் அமைந்துள்ள ஒரு ரம்யமான சூழலில் உள்ள அற்புதமான கோவிலாகும். சுரம் என்றால் வளம் நிறைந்த மலை என்று பொருள். திருச்சுரம் என்றால் வளம் நிறைந்த மலையில் உள்ள சிவனை குறிப்பதாகும். ஒரு காலத்தில் இந்த ஊரானது திருச்சுரம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. நாளடைவில் இந்த பெயர் மருவி திரிசூலம் என்று இன்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள திரிசூலநாதர் திரிபுர சுந்தரி இருவரும் கேட்டவர்களுக்கு கேட்ட வரத்தை வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வங்களாக விளங்குகின்றனர். இங்குள்ள திரிபுர சுந்தரி பெண்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான தேவியாக விளங்குகிறாள். திருமண தடை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் நொடிகள், மாங்கல்ய தோஷம், சர்ப்ப தோஷம், புத்திர தோஷம் போன்றவற்றிற்கு நிவர்த்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலமாக இது விளங்குகிறது. 4 வேதங்களும் 4 மலைகளாக எழுந்தருளியுள்ளதால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க இங்கு உள்ள திரிபுர சுந்தரி சமேதன திரிசூலநாதரை வழிபாடு செய்தால் நாம் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம் என்பது தொன்மையான வரலாறு. மேலும் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய அற்புதமான ஸ்தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. இந்த கோயிலானது பல்லாவரத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அற்புதமான கோயிலாகும். சென்னை விமான நிலையத்திலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அனைவரும் ஒருமுறை இந்த திரிசூலம் என்ற பகுதியில் உள்ள இந்த திரிபுர சுந்தரி சமேதன திரிசூலநாதரை வழிபாடு செய்து அனைவரும் எல்லா வகை செல்வமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.